கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையிலே இன்றைக்கு ஓம் மிகவும் இரக்கமுள்ள தாயே அந்த ஜெபத்தில் கன்னியருள் ராக்கினியான கன்னிகையே தயையுள்ள தாயே, இத்தகைய நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம் திருப்பாதத்தை அண்டி வருகிறோம். இந்த வரியை நாம் தியானிக்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இறைச்செய்தி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து இந்த க கமெண்ட்ஸில் வந்துட்டு பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோடு கூட இந்த நற்செய்தி பயணியில் பயணிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிங்க, இப்போ நம் கத்தோலிக்க விசுவாசம் நமக்கு மிக ஆழமாக தெளிவாக அறிவுறுத்துவது அன்னை மரியாள் இப்பொழுதும் எப்பொழுதும் கன்னி. அழகா ஒரு அன்பான மாந்தரே கூறுங்களே எங்கள் ஆரோக்கிய மாதாவை பாருங்களே என்ற பாட்டில் எப்பொழுதும் அவள் கன்னியம்மா, எவ்வளோ அழகா இருக்கு அந்த பாட்டு கேட்கறதுக்கு இல்லைங்களா? ஆமாம், மாதா அன்னை இப்பொழுதும் எப்பொழுதும் கன்னியானவள் அவர். சரிங்களா? அவங்க பார்க்குறோம் நம்ம லூக்கா நற்செய்தி ஒன்று இருபத்தி ஆறில் ஆறாம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேவை கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊருக்கு கன்னியிடம் அனுப்பினார்னு பார்க்குறோம் நம்ம. சரிங்களா? அன்னை ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுக்கும் முன்பு கன்னி, ஆண்டவரை பெற்றெடுத்த பின்பும் கன்னி, முப்பொழுதும் கன்னி. அதான் கன்னியருள் ராக்கினியான கன்னிகையே என்று நாம் அன்னையை அழைக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஜெபமாலை ஜெபித்து முடித்து உன் திருப்பாதத்தை அண்டி வருகிறோம் என்று இந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது அன்னையினுடைய பாதத்தை நாம் ஏன் நாடி செல்ல வேண்டும் என்றால், நம்மை பல வகையான பாவங்களுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் பாம்பின் உருவம் கொண்ட சாத்தானை அன்னை தன் காலால் நசுக்கி நம்மை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக அன்னையின் பாதத்தை அணுகி செல்ல வேண்டும். பல இடங்களில் பார்ப்போம். சரிங்களா? மாதாவோட அந்த அந்த சுரூபத்தில் அன்னை வந்து அந்த சாத்தானின் தலையை நசுக்கிற அப்படி நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம். தெரியாதவங்க அன்னையும் தொட்டு கும்பிடுவாங்க, சாத்தானையும் தொட்டு கும்பிட்டு வருவாங்க இல்லையா? எதுக்குன்னே தெரியாமல். அப்போ தொடக்க நூலில் பார்க்குறோம் இல்லைங்களா, மூணு பதினைந்தில் உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய். சரிங்களா? நாம் அன்னையின் பாதத்தை பற்றி பிடிக்க அன்னையை நெருங்கி வரும்போது சாத்தான் நம்மை விட்டு அகன்று போவான். அதனால தான் அன்னையினுடைய பாத உன் திருப்பாதத்தை அண்டி வருகிறோம் என்று சொல்கிறோம். சரிங்களா? யாக்கோபு நாலு ஏழுல பார்க்குறோம். எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடி போகும். அலகையை நாம் எதிர்த்துனோன்னு வச்சுங்களேன், அது வந்து நம்மளோட பலகீனம் என்னன்னு பார்த்து நம்மளை போட்டு தாக்கும். ஆனால் அன்னையினுடைய பாதத்தில் இருந்து கொண்டு அலகை எதிர்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அலகை நம்மளை விட்டு ஓடிவிடும். அதனால தான் ரோமையர் பதினாறு பத்தில் கூட பார்க்குறோம், அமைதி தரும் கடவுள் சாத்தானை உங்கள் காலடியில் நசுக்கி போடுவார். நம் ஆண்டவர் இயேசுவின் அருள் உங்களோடு இருப்பதாக. பாருங்க, ஆண்டவர் இயேசுவினுடைய அருள் உங்களோடு இருப்பதாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்றோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அருள் நேர்து அன்னை மரியாள் தான் அந்த அருள். அருள் மிக பெற்ற அன்னை மரியாள் தான் அந்த அருள். அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அருள் அன்னையாகிய தாய் நம்மிடம் இருக்கும்போது அமைதி தரும் கடவுள் சாத்தானை நமது காலடியில நசுக்கி போடுவார். அதான். அதனால பிரியமானவர்களே, இந்த ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஜெப வீரர்களாய் நாம் மரி அன்னையினுடைய போர்ப்படை வீரர்களாக இருக்கும் பொழுது மரியன்னையோடு கூட நாம் சாத்தானை எதிர்த்து நிற்கும் போது சாத்தான் நம்மை விட்டு அகன்று போய்விடுவான். பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணுலையும் பார்க்கிறோம். அதன் பின் ஆண்டவர் அனுப்பிய தீயாவி சவுலின் மீது இறங்கிய போதெல்லாம் தாவீது யாழெடுத்து மீட்டுவார், தீயாவியும் அவரை விட்டு அகலும், சவுலும் ஆறுதலடைந்து நலமடைவார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் அந்த தாவீதை போல ஜெபமாலை என்கிற அந்த வல்லமையான யாழை எடுத்து மீட்டும் போது, அதாவது ஜெபமாலையை சொல்லும் போது, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்கள், தீய ஆவி, சாத்தான் மாதாவின் காலால் நசுக்கப்படுவான் என்பது நிச்சயம். அதனால தான் உம் திருப்பாதத்தை அண்டி வருகிறோம் என்று அன்னையினுடைய காலடியில் நாம் போய் நிற்கும் பொழுது நிச்சயமாக சாத்தான் நம்மை விட்டு அகன்று போவான். எனவே தான் இந்த ஜெபத்தை அதனுடைய பொருள் உணர்ந்து சொல்லி அன்னையினுடைய அந்த பரிந்துரையால் நாம் சாத்தானை விட்டு அகன்று அன்னையின் வழியில் அன்னையினுடைய போர்ப்படை வீரர்களாக, அந்த மரியன்னையின் ஆன்மீக அந்த போர்ப்படை வீரர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்தும்படியாக அந்த வேளையிலே மன்றாடுவோம். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.